யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கடைகள் இருக்குது, பெரிய கேண்டீன் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா வசதிகளுமே பார்க்க போனால் எல்லாமே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கு தான் சுவிஸுக்கு போகிறார் நாளண்டைக்கு. ப்ரோ அதுக்கு சப்பத்தெல்லாம் போட்டுன்னு வந்து நீங்கள் ப்ரோ இங்கே வாங்க, ஏன் வைக்க போகிறீங்க? பாருங்க, வேறு மிக்சிங் சூட் எடுக்க போகிறோம் இப்போ. நடந்து நடந்து டேய் நாங்கள் வேற அவனோட. இதுதான் இந்த கவர், இதுதான் அந்த பேப்பர். இது கட்டாயம் வைக்கணும், இதே பொக்கெட்டுக்கே வைக்கணுமாம், இதே கண்ணாடியில் கொதவணுமாம். ஆனால் ரெண்டும் ஒன்று தான். இது இருந்தால் இப்போ என்ன இலங்கை சட்டங்கள் பார்த்தீங்கன்னா சரியான மோசம். ஆர்டர் பண்ண பீஸா வந்துடுது. இப்போ சாப்பிட்டு டேக்ஸ் கவர் வந்து வாங்கிட்டோம். இது வந்து இப்போ ஃபோட்டோ காப்பி அடிக்கணும். ஃபோட்டோ காப்பி அடிக்கிறதுக்கு இங்காலி சைட் தான் போடணுமா. நண்பன் அவர் வந்து இப்போ ஓவர்டேக் பண்ணுறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஒரு 11 மணி அப்படி இங்கே ரூமு வந்தாங்க. இங்கே வந்து ரூம் தேடி பிடிக்கவே சரியான கஷ்டமாக போயிட்டு இப்போ நான் வந்து என்ன சாப்பிடல. இப்போ கொஞ்சம் என்ன படுத்துட்டு எழும்பி குளிச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம். திறப்பு எடுக்க வந்துட்டேன். இப்போ நான் வந்து பீஸா கட்டெலாம் சாப்பிட போகிறோம். மெயின்னு சொன்னால் வேறு கடைகள் வந்து எங்களுக்கு புது கடைகள் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குமெண்டே தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். சாரி என்ற புண்ணியத்தில் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே போகிறோம். என்னடா அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் போடும். இப்போ யூனிவர்சிட்டி அந்த நண்பனை வீடு அந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். வணக்கம், நான் சார். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அம்பாறையில் ஒலுவில் என்ற இடத்துல நிற்கிறோம். ஏன் நீங்கள் வந்தாங்கன்னு சொன்னால் இதில் இப்போ இந்த நண்பனை வந்து யூனிவர்சிட்டியில் வந்து நாளைக்கு பெஸ்ட் டைமாக வந்து பல்கலைக்கழகம் போக போகிறார். அதோட முன்னுக்கு போகிறவர் வந்து சுவிஸுக்கு போக போகிறார் நாளண்டைக்கு. ப்ரோ அதுக்கு சப்பத்தெல்லாம் போட்டுன்னு வந்து நீங்கள் ப்ரோ இங்கே வாங்க, ஏன் வைக்க போகிறீங்க? பாருங்க, வேறு மிக்சிங் சூட் எடுக்க போகிறோம் இப்போ. நடந்து நடந்து உண்மையாக வேறு லெவலில் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து ஒரு 11 மணி அப்படி இங்கே ரூமு வந்தாங்க. இங்கே வந்து ரூம் தேடி பிடிக்கவே சரியான கஷ்டமாக போயிட்டு இப்போ நான் வந்து என்ன சாப்பிடல. இப்போ கொஞ்சம் என்ன படுத்துட்டு எழும்பி குளிச்சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம். ஆட்டோ வந்து இங்கே நிற்கிது. ஆட்டோலாம் வந்து நாங்கள் நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓகேன்னு சொன்னால் அதையும் போய் பாருங்க. அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து ஆட்டோலாம் வந்து நாங்கள். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு போவோம். வாங்க ஓடு ஆட்டோ. இப்போ நண்பனோட போகிறேன். மழை பெய்யுது இருக்கு, இங்கே வாங்க எல்லாம் சுவரெல்லாம் அடிச்சிட்டு. டேய் நாங்கள் வேற அவனோட டிசானவின் ஸ்பான்சரில் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட போகிறோம். ஆனால் பெருசாக கடையெல்லாம் இல்லை. சுவிஸுக்கு போகிற பாட்டி என்ன அப்படியே டொப்பனில்.
மண்ணே இல்லை.
சாரோ நாங்கள் பல்கலைக்கழகத்தில் விட்டுட்டு நாளைக்கு அப்படியே டிரெக்டாக கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு போக போகிறோம்.
ப்ரோ சுவிஸ்
ஆட்டோலாம் முன்ன
இலங்கையை சுத்த போகிறோம். இலங்கை
இலங்கையே சுத்த போகிறோம் ஆட்டோவில்.
பாருங்க, இங்கே என்ன பேர் எழுது இல்லையா, மறந்து மறந்து போகிறோம். ஒலுவில் ஒலுவில் ஒலுவில்ல நிற்கிறோம். ஒலுவில் இருக்கிற யூனிவர்சிட்டிக்கு தான் இப்போ நண்பன் வந்து போகிறேன். இப்போ நான் வந்து ஆட்டோவுக்கு வந்து பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் அடிக்க போகிறோம். டிசான ஸ்பான்சர் பண்ணுறேன்னா. இப்போ நான் வந்து சாப்பிட்றதுக்கு போய்க்க நிற்கிறோம். இங்கால எல்லாம் பாருங்க, அப்படியே வெட்ட வழி தான். பெருசாக இந்த இடங்கள்ல வந்து குடியேற்றம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. வயல்வெளியெல்லாம் கூட திறப்பு எடுக்க வந்துட்டேன். இப்போ நாங்கள் வந்து பீஸா கட்டெலாம் சாப்பிட போகிறோம். மெயின்னு சொன்னால் வேறு கடைகள் வந்து எங்களுக்கு புது கடைகள் டேஸ்ட் வந்து எப்படி இருக்குமெண்டே தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதால் பீஸா கடைன்னு சொன்னால் கொமனாக எப்போவுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அதால் பீஸா கட்டு போகிறோம். டேய் வாங்கடா போவோம், பசிக்குதுடா. டேய் ஆட்டோ விட்டாச்சு, ஆக்கலாக தான் இருக்குது. வாங்க சாப்பிடுவோம். பீஸா வந்து இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ கொக்கோ கோலா ஒன்று தந்துருக்காங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ண பீஸா வந்துடுது. இப்போ சாப்பிட்டு அப்படியே வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். ப்ரோ அடி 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 அடி. இப்போ நான் வந்து சாப்பிட்டேன். ப்ரோ எப்படி இந்த சாப்பாடு
சாப்பாடு தெரியுமா? வீசா என்னன்னா
டேஸ்ட்டாக தான் எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்குமா? நான் கொஞ்சம் யாழ்ப்பாணத்தோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மெல்லிசா இருந்தா சொப்ட் இல்லாமல்.
டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் குறைவு. போல இங்கே குறைவு, இங்கே குறைவு, jaffna கொஞ்சம் குட்.
எது நல்லா இருந்தது? jaffna கூட்டானே, jaffna நல்லா இருந்தது. இந்த இங்கிலீஷ் கதைக்கிறீங்க ப்ரோ நீங்கள் வேறு இல்லை. நாளை சுவிஸ் போகிறேன்னு காட்டுறீங்க.
என்ன ஒரு எப்படி சொல்றீ?
ஓகே வாங்க போவோம் வழியில். ஓகே, இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ஆட்டோன்ற கண்ணாடி இருக்குதாங்க. இந்த கண்ணாடியில் வந்து டெக்ஸ் இந்த இது வந்து லெமினேட் பண்ணணும். அது வந்து ஒட்டாட்டி போலீஸ் வந்து பிடிப்பாங்க. அது நேற்று மறைச்சி போட்டு அப்புறம் நாங்கள் யூனிவர்சிட்டி போகிறோம்ன்ற ஒன்றை விட்டுட்டார்கள். இப்போ வரைக்கும் திருப்பி ஒரு காவல்துறையினர் மறைச்சு இந்த பிரேக் லைட் வந்து விட்டு விட்டு எரியுதாம், அப்படி போடலான்னு சொல்லி அதுக்கு ஃபைன் வந்து கேட்குறார். சப்போர்ட் பண்ணட்டுமா எனக்கு சப்போர்ட் பண்ண தான் விடுவேன்ட்டு பிறகு கொடுத்து நாங்கள் காசை கொடுத்துட்டு 150 ரூபா கொடுத்து நாங்கள் 150 ரூபா கொடுத்த உடனே அப்புறம் அந்த காசை தார திருப்பி இது 150 ரூபா காணான்னு போட்டு நான் உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டேன். அதை ஃபோட்டோ எடுத்த உடனே ஃபோட்டோ காட்டின உடனே ஆள் பிறகு பயந்து அழிக்க சொல்லி போட்டு அப்புறம் விட்டுட்டேன். ஓகே, இப்போ நாங்கள் இங்கே இந்த போகிறோம். அதோட ஃபோட்டோ காப்பி கடையில் இது கட்டாயம் வந்து அடிக்கணும், இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கேஸாக போயிடும். ஓகே பார்ப்போம். டேக்ஸ் கவர் வந்து வாங்கிட்டோம். இது வந்து இப்போ ஃபோட்டோ காப்பி அடிக்கணும். ஃபோட்டோ காப்பி அடிக்கிறதுக்கு இங்காலி சைடு தான் போடணுமா?
ஒரு போட்டோ காப்பி அடிக்கலையோ?
ஃபோட்டோ காப்பி அடிக்கணும், இங்கெல்லாம் போகணும்.
எங்க
இல்லையா உங்களை கடை?
டேக்ஸ் கவர் வந்து வாங்கியாச்சு. இப்போ டேக்ஸை வந்து ஃபோட்டோ காப்பி அடிக்கணும். அதுக்கு இப்போ திருப்பி மெட்ட பக்கம் தான் போய் கொண்டிருக்கிறோம்.
அவருக்கு
சொல்லுங்க.
கவர் எடுத்தாச்சு. ஆளுங்க லைசன்ஸ் இல்லாத பிடிக்க போனாங்க.
டேக்ஸி கவர் எடுத்தாச்சோ லைசன்ஸை ரூமில் விட்டுட்டு வந்துட்டானா தான் தான் ஓடணும் மட்டும் அடம் பிடிக்கிறான். அப்புறம் நாளைக்கு சுவிஸுக்கு போனால் அப்புறம் ஓடையலான்ற மாதிரி சொல்கிறான்.
சுவிஸில் இல்லையா தெரியும்.
இந்த ஷூக்கு தான் மச்சான் காசு. நல்லா இருக்கு உண்மையிலே. டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கு. அந்த டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கு. என்ன நீ வளமையாக ரெகுலராக சொல்கிறது
வேற போட்டோ எடுத்து
எங்க இருக்கு?
உண்மை.
நான் போட்டு போகிறேன்.
அந்த ஞாயிற்றுக்கிழமை கடையில் போட்டி இருக்கும், பார்ப்போம்மா அங்கே போ.
எந்த கொஞ்சம் சென்ட் பண்ணுங்க. நம்பர்
ஃபோட்டோ காப்பி அடிக்கலாம் இங்கே.
இல்லை, பக்கத்தில் வந்து 0674.
இங்கே டேய் இங்கே வேணா ஃபோன் கடையில் ஃபோட்டோ காப்பி அடிப்பாங்களா? பக்கத்தில் எங்கே இருக்காம்ப? எல்லா கடையும் பூட்டு. இதில் ஒரு செக் பாயிண்டில் நண்பன் அவர் வந்து இப்போ ஓவர்டேக் பண்ணுறேன். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஓ
ஐயோ ஓ ஓ city oh my god bro. Police நிற்கிறாண்டு இப்போ டிரைவரை வந்து மாத்துறான்.
நல்ல டிரைவர்.
நான் உங்களிடம் நான் ஒப்படைக்கிறேன்.
சின்ன எப்படியோ
இப்போ நாங்கள் வந்து எங்களோட ரூம் அடி தான் போய் கொண்டிருக்கிறோம். போய் படுக்க போகிறோம். எங்கே பார்க்குறதுக்கும் ஒரு இடமே எல்லாம் வயல் வழியெல்லாம் தான் இருக்குது பாருங்க.
உள்ள போய்
ரூமை தாண்டி வந்துட்டு அந்த இடத்துல தண்ணி போத்தல் வாங்கணும்னு வந்து நாங்கள் பார்த்தா ஃபோட்டோ காப்பி மடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மடித்து விட்டோம்னு சொன்னால் ஒருத்தருக்கும் ஒரு காசும் கொடுக்க வேண்டி வராது. ஏன்னா ஆட்டோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக தான் இருக்குது. இதில் ஃபோட்டோ காப்பி அடிபடுது. நண்பராக்கள் வந்து வேறு வாங்குவோம் என்ன சாப்பிட்றது. ஆ பள்ளத்தின் உள்ள வாங்கினா தான் நல்ல
320 350 330.
அது பண்ணுவோமா? என்ன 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 ஐட்டங்களோ?
அவசரப்பட திருச்சியிலேருந்து வந்த முடியாது. அவசரப்பட
ஆ ஜோக்கெட் வாங்கினீங்களா? ஓகே, அப்போ என்ன
என்ன தமிழ்
ஜோக்கெட்? ஓகே
தமிழ் ராஜா காணாம அவசரப்படுவாங்க.
கரண்டி காட்டும் என்னடா வித்தியாசமாக இருக்கு.
வந்து
கரண்டியோட தான்.
சரி வாங்க, ஃபோட்டோ காப்பி மடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுது. இதுதான் இந்த கவர், இதுதான் அந்த பேப்பர். இது கட்டாயம் வைக்கணும். இதே பொக்கெட்டுக்கே வைக்கணுமாம், இதே கண்ணாடியில் கொதவணுமாம். ஆனால் ரெண்டும் ஒன்று தான். இது இருந்தால் இப்போ என்ன இலங்கை சட்டங்கள் பார்த்தீங்கன்னா சரியான மோசம்.
ஜோக்கர் குடிக்கிறீங்க எனக்கு இது எங்கே நடு
ரோடியா
டேக்ஸிக்கு வச்சுட்டு வரம் போகிறோம். நன்றி. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்களோட ரூம் அடிக்க வந்துட்டோம். அப்படியே இந்த ரூமோட அழகை பாருங்க, நல்ல இயற்கையால் வந்து நல்ல பூங்கன்றுகள் அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல வடிவாக வந்து அழகுபடுத்திருக்கணும். நல்ல ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு அழகாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு ரூம் தான், சின்ன அங்காலயம் வந்து கொஞ்சம் பில்டிங் சாரி கொஞ்சம் ரூம் இருக்குது. முன்னுக்கும் வந்து ஒரு கோல் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா தான் இருக்குது. மற்ற அங்கால ஸ்விம்மிங் பூல் பாருங்க. இது வந்து இது ஒரு கோல் உண்டு, அங்கால ஸ்விம்மிங் பூல் தான். இதுதான் எங்களோட ரூம். இதுக்கு மேலே இருக்குது. இப்போ நண்பர்கள் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மேலே போட்டாங்க, விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் நம்ம வந்து மேலே போகிறோம். ஓகே, இப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் தூங்க போகிறோம். தூங்கிட்டு நாளைக்கு காலையெல்லாம் சில அந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுவேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் இரவு எங்கேயாவது போகணும்னு சொன்னால் அப்படி இதோட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ குட் மார்னிங் எல்லாருக்கும். இப்போ வந்து அதிகாலை 8 மணி ஆகிட்டுது. இப்போ நான் வந்து பல்கலைக்கழகத்துக்கு போகணும். 8 மணிக்கு தான் போகணும். ஆனால் இங்கேருந்து 8 மணிக்கு தான் மணிக்கிற போகிறோம். அதான் எங்களோட டைமிங். ப்ரோ வாங்க போவோம். இன்றையோட சார்வியன் அவர்கள் எங்களுடைய அணியிலிருந்து நீக்கப்படுகிறார், எங்களோட குரூப்பிலிருந்து நீக்கப்படுகிறார்.
அடுத்தது எல்லாம் எடுத்தாச்சு.
டைம் ஒன்று தூக்காடே அவன் பாவம் டே சார்.
தூக்கம் வேண்டாப்பா.
நான் தூக்குறேன்பா. இங்கே இங்கே என்ன செய்யுது சேர்ந்து இங்கே குத்துட்டுக்கானு தூக்குறேன். வேறு லெவலில் இருக்கடா உண்மையாடா. அதோட இதில் பாருங்க, சுவிஸு போகிற மாப்பிள்ளையும் வந்து பின்னால் போய் கொண்டிருக்கிறேன். லக்கேஜ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். என்னடா தூளை கொண்டு போகிறாங்க?
ஐஸ்
ரைஸோ
இங்கே
எந்த
பிரிந்து செல்ல வழி இல்லையே பருவ குயில். அதான் சாரண ஷார்ட்லேனாலும் நாங்கள் யூனிவர்சிட்டியை பார்ப்போம்.
யூனிவர்சிட்டி போர்டில் போட்டோ எடுக்கணும்.
அதோட மழை பெய்தது. இப்போ ஆட்டோக்கா தண்ணி நிற்கும்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.
குட் பாய் டா.
துறப்பெல்லாம் மேலே சார். இல்லை இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. நார்மலாக ஈரமாக தான் இருக்கு.
நான் நடுவுலையா
ஓகே ஓகே, வலிக்கிடுவோம் வாங்கோ.
சரி, முதல்ல இந்த லக்கேஜ் வைக்கணும், நான் கொண்டு வரேன்.
லக்கேஜா வைங்க. சுவிஸ் மாப்பிள்ளை அங்கே தொங்கல் விடுங்க.
என்ன இந்த லக்கேஜை வச்சுட்டு
போகிற போகிற அவசரப்படாத, எல்லாம் பேக்கெல்லாம் அவசரப்படாங்க.
என்ன ப்ரோ நீங்கள் வைங்க உங்களுக்கு தான் விஷயங்கள் தெரியும் ப்ரோ. நீங்கள் தான் பான அடுக்கு மாதிரி.
லக்கேஜில் உடைய ஏதுங்க. அப்புறம் சுவிஸ் மாப்பிள்ளை போகிறாங்க என்ன சிக்கலாக கொடுத்துரும்.
தூரத்தாங்க பாதையில்.
ம்
இப்போ கடைசியாக எங்கே யூனிவர்சிட்டி போகிற முன்னே மேலே சொல்ல வாரீங்களோ?
மற்ற வேணா.
ஓகே, இப்போ நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். நேரம் போயிட்டு இப்போ நாங்கள் வந்து தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள்ளே என்டர் ஆகிறோம். ஸோ உள்ளே போகலாமாடா டேய்? சாருன்ற புண்ணியத்தில் நாங்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகத்துக்கு போக போகிறோம், அதுவும் ஆட்டோவில். ஸோ என்ட்ரன்ஸ் வந்து உங்களை எல்லாம் டெக்கரேட் பண்ணிக்கிறேன். சாரி என்ற புண்ணியத்தில் நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே போகிறோம்.
நீ அது
என்னடா அவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் போடா,
ஏன் அங்கே உள்ளுக்கு பெருசா இருக்கும்.
இன்னும் பெருசாக இருக்கும். என்ன
ஆமாம்,
ரவுண்டாக போட்டு ஒன்று வருமா, அதால் வலது பக்கம் போட்டான்.
இப்போ ஆள் அதில் நடத்திட்டு இருந்தா நினைச்சு லக்கேஜ் இவன் கொண்டு போறதா
அதுதானே என்ன நல்ல சோழியாக இருக்கா? நீ ஒரு லவரோட வந்து எல்லாம் நிற்கலாம்டா யூனிவர்சிட்டியில்.
என்ன லவரோட வாரதுன்னு கதைக்காதீங்க. என்ன
லவர் கேட்டா
ஆ லவர் இருக்கா? அப்போ ஒன்றும் செய்யலை. பெரிய யூனிவர்சிட்டிடா டேய்.
யாரும் யூனிவர்சிட்டியில் கதை கேண்டு அப்புறம்
இப்போ யூனிவர்சிட்டி அந்த நண்பனை விட அந்த லொக்கேஷன் அடிக்க வந்துட்டோம். பெரிய ஒரு பிரதேசமாக தான் இருக்குது. ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு ஒரு பில்டிங்னு சொல்லி இன்றைய தான் நாங்களே யூனிவர்சிட்டிக்குள்ளே வாரோம். இப்போ நண்பன் வந்து உள்ளுக்கு போயிட்டார். நண்பனோட சேர்ந்து மற்ற நண்பன் உள்ளுக்கு போயிட்டார். இப்போ வேறு மட்டும் நாங்கள் வெயிட் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நண்பனை வந்து இப்போ யூனிவர்சிட்டி உள்ளே வந்து விட்டுட்டோம். இப்போ இன்றைய தான் ஸ்டார்டிங். அதில் வந்து நிறைய மீட்டிங் எல்லாம் நடக்குமாம். அதை வந்து 1:30 முடியுமன்றதால இப்போ நண்பன் வந்து எங்களை வந்து போக சொல்லிட்டேன். ஏன்னா நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் போகணும், அது ஆட்டோவில் போகணும். அப்புறம் 2 சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேண்டாம், அன்றைக்கு இரவு தான் வந்து நாங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ. கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது சரியா கஷ்டமாக போயிட்டு அதால் இப்போ நான் வெளிக்கிட்ட அப்புறம் இவர் தான் கொண்டு உள்ளே விட்டுட்டு வந்தவர். எப்படி இந்த உள்ளுக்கெல்லாம் வேறு லெவல் என்ன படிச்சிருக்கணும்னு ஜோதிச்சனியோ?
உங்களுக்கு வேறு லெவல்.
உண்மையாக சொல்லு,
சரி, அப்படி நான் யோசிக்கல, உண்மையாக யோசிக்கல.
உண்மையாக யோசிக்கலையே. அப்போ சந்தோஷம். அப்படி மனசுக்குள்ளே ஜோதிச்சு இப்போ வெளியில் சொல்லாட்டி அது என்ன செய்கிற கவலை தான், அதை விடு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் நோக்கி போகிறோம். யூனிவர்சிட்டி உண்மையிலே இன்றைக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பாரம். என்னடா இப்படி இருக்குன்ற மாதிரி யோசிச்சேன் நான். இந்த ஹாஸ்டல் லைஃப் எல்லாம் பார்த்து ஏன் எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க எல்லாம் ஒரு குறிக்கோளோட.
வேறு லெவல்.
நான் யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கடைகள் இருக்குது, பெரிய கேண்டீன் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா வசதிகளுமே பார்க்க போனால் எல்லாமே இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பாரம். வேறு யாருக்கும் தெரியாதானே. இப்போ நான் வெளியில் பார்க்க என்ன உள்ளுக்கு இருக்க ஒன்றுமே தெரியாது. ஆனால் வந்தோடனே எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது. இது வேறு எதுவும் வித்தியாசமாக வந்தால் காட்டுறேன். ஓகே, இப்போ நான் வந்து யூனிவர்சிட்டியை விட்டு வெளியே இருக்கிறோம். ஒன்றும் செக் பண்ணாமல் தான் உள்ளே விட்டவங்க. எல்லாம் ஸ்கேனர் எதுவும் இருக்கோ தெரியலை. ஓகேண்ணா,
நாளும்
நல்ல அழகாக இருக்குது முன்னுக்கு. இது வந்து தென்கிழக்கு பல்கலைக்கழகம் என்ட்ரன்ஸை பாருங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் முன்பகுதி.
அதில் போட்டிருக்கு பாருங்க, இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம், South Eastern University of Sri Lanka.
Bye bye bye.
Bye bye மக்களே, சாரியன் நல்லா படித்து முன்னேற வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் வந்து கிராங்குளத்தடிக்கு வந்துட்டோம். இப்போ யாழ்ப்பாணம் போய் கொண்டு நிற்கிறோம். நண்பனை வந்து பல்கலைக்கழகத்தில் விட்டுட்டு இப்போ கிராங்குளத்தடியில் வந்து இப்போ இளநீர் குடிப்போம் இந்த அண்ணன் கடையில் வந்து நிற்கிறோம். பாருங்களோ, இப்போ நேரம் வந்து 9:30 அப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள் தான் ரெண்டாவது மூணாவது ஆக்கள் போல் இருக்குது. சரியான வெயிலாக இருக்குது. 9 மணிக்கே நல்ல வெயில் வந்துட்டுது. இந்த பக்கமாக தான் நாங்கள் இப்போ போகணும். நண்பர்கள் வந்தால் இல்லை ஃபோட்டோ எடுத்து நிற்கிறோம். இப்போ இளநீ குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து நேராக யாழ்ப்பாணம் தான் போகிறோம். இடையில ஏதாவது பைக் நின்றா எடுப்போம்னு பார்க்குறோம். நான் உடனே சிக்குது இல்லையா பார்ப்போம். இளநீ வயிற்றுக்குள்ளே ரங்க தானே நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து யாழ்ப்பாணம் போய் கொண்டு நிற்கிறோம். இப்போ சரியாக நிற்கிற இடம் வந்து கண்டலடி என்று சொன்னவர்கள். இதில் நிற்கிற ஒரு அண்ணா கேட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் துயிலும் இல்லத்துக்கு வந்து நிற்கிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்லறைகள் அப்படியே இருக்குது. அதோட அந்த ஆக்களோட பேர்கள் அது எல்லாம் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம் முல்லைத்தீவுல எல்லாம் வந்து இப்படி ஒன்றுமே இல்லை, தரமட்டமாக தான் இருக்குது. இங்கே வந்து பாருங்க, எல்லாத்தையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பேரோடு இருக்கு, எல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிட்டு. நேரம் சரியா 8:30. நாங்கள் நிற்கிற இடம் முருகண்டி பிள்ளையார் கோவில். ஓகே, இப்போ நாங்கள் வந்து முருகண்டியை தாண்டி வீட்டை போய் கொண்டு நிற்கிறோம். இன்னும் 1.5 மணி நேரத்தில் நாங்கள் வீடு போய் சேர்ந்துடுவோம்.